Karthik Subbaraj Tamil சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு இளம் படைப்பாளி. தன்னுடைய பீட்சா, ஜிகர்தண்டா, petta, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ், மகான் அப்படிங்கிற அற்புதமான படங்களை கொடுத்தவர். இவருடைய படங்கள் எல்லாமே கமர்ஷியலாகவும் வெற்றி அப்படிங்கிறது தான் அவருடைய இன்னொரு சக்ஸஸ் ஃபார்முலா, அவருடைய இன்னொரு பலம். ஸோ அப்படிப்பட்ட கார்த்திக் சுப்புராஜோட நடிப்பின் நாயகன் suriya சேர்ந்த retro படம் ரிலீஸ் ஆச்சு மே ஒன்றாம் தேதி. இந்த படத்துக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனம்லாம் வந்துச்சு ஆரம்பத்தில். அப்புறம் ஒரு சில நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனம் வந்துச்சு. படம் பார்த்த சில பேர் நல்லா தான் இருக்கு அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தியேட்டர் ரவுண்ட்ஸ்லாம் போக ஆரம்பிக்கும் போது தான் அவருக்கு ஒரு உண்மை தெரிய வந்திருக்கு. யோ, இவனுக்கு ரிவ்யூ கொடுத்த மாதிரி படம் அவ்வளோ மோசமான ரிசல்ட்லாம் கிடையாது, மக்கள் பார்த்து தான் இருக்காங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மன வேதனையை பகிர்ந்திருக்கார். குறிப்பாக இந்த பெய்ட் ரிவ்யூஸ்ன்னு சொல்கிற சினிமாவை அழிக்கக்கூடிய அரக்கன்கள். ஸோ இவங்களை பற்றி கார்த்திக் சுப்புராஜ் என்ன சொல்கிறாருன்னா, retro படத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நெகட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்தாங்க. அப்போ நான் தியேட்டர் விசிட் போனேன், ஒவ்வொரு ஊராக போனேன். அங்கே பார்த்த எல்லாருமே என்கிட்ட கேட்ட கேள்வி, சார் படம் நல்லா தான் சார் இருக்குது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி படம் ரிலீஸ் ஆன டைமில் பார்க்கலாம்னு நினச்சா நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்க, அதனால் பார்க்கல. ஸோ இப்போ வந்து நாங்கள் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வந்தோம், படமும் நல்லா தான் இருக்குது, அப்புறம் ஏன் சார் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாங்க அப்படிலாம் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், ஒரு ஹீரோவை பிடிக்கலன்னா அந்த ஹீரோவை காலி பண்ணுறதுக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாங்க. குறிப்பாக வந்து பெய்ட் ரிவ்யூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு படம் நல்லா இல்லைனா கூட பணம் கொடுத்து பணத்தை வாங்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் பெய்ட் ரிவ்யூஸ். இவங்கனால கூட தமிழ் சினிமாவுக்கு அவ்வளவு பாதிப்பு இல்லை. ஆனால் பெய்டு ஹேட்டர்ஸ், பெய்டு எனிமீஸ் இவங்க தான் பிரச்சனை. அது ஏன் அது பெய்டு ஹேட்டர்ஸ் அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு ஹீரோவும் ஒரு கேம்ப் வச்சுருக்காங்க, எனிமி கேம்ப் அப்படின்னு. தன்னுடைய போட்டி ஹீரோ யாரோ அவர் படம் ரிலீஸ் ஆகும் போல காலி பண்ணுற ஒரு கேவலமான செயல். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் ஆக்டர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இவங்க தான் பெய்டு ஹேட்டர்ஸு. பணத்தை வாங்கிக்கிட்டு தனக்கு பிடிக்காத ஹீரோக்கள் அல்லது யார்கிட்ட பணம் வாங்கணுமோ அவங்களுக்கு எதிராக இருக்க ஹீரோக்களோட படங்களை பற்றி முடிஞ்ச அளவுக்கு தப்பு தப்பாக சொல்கிறது, படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஒட்டு மொத்தமாக வந்து படம் நல்லா இல்லைன்னு நெகட்டிவிட்டியை பரப்புறது, இந்த மாதிரி படு பாதக செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க தான் தமிழ் சினிமாவை அழிக்க வந்த தீய சக்திகள் அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ்கள் ரொம்ப மனவேதனையோட தன்னுடைய வேதனையை பகிர்ந்துருக்காரு. உண்மையாலுமே கார்த்திக் சுப்புராஜ் சொன்ன மாதிரி பெய்டு ரிவ்யூவர்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா என்னதான் மொக்க படத்தை காசு வாங்கி நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஆடியன்ஸ் காரி துப்பிடுவாங்க. அது நிறையா நடந்திருக்கு. அதே மாதிரி நல்ல படத்தை அவங்க நல்ல படத்தை கேவலமாக இருக்குன்னு சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தை மக்கள் கொண்டாடி தீர்த்துருக்காங்க, அதுவும் நடந்திருக்கு. ஸோ அவங்களால பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆனால் PAID HATERS, PAID ENEMIES, இவங்க தான் தமிழ் சினிமாவை செல்லரித்து கொண்டிருக்கிற ரொம்ப கேவலமான ஆட்கள் அப்படிங்கிறத கார்த்திக் சுப்புராஜ் முதல் முறையாக ஓப்பனாக உடச்சுட்ருக்காரு. இனி எல்லா இயக்குநர்களும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வெளிப்படையாக பேசணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இந்த கருத்தை பொதுவெளியில் பகிர்ந்து கொண்ட நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு நம்ம ஒரு விமர்சகராக நன்றியை தெரிவித்தே ஆக வேண்டும்.